வணக்கம் விருதுநகர் மக்களே. விஜயதசமி அன்னைக்கு குலசையில் எப்படி தசரா கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி நம்ம ஊரில், அதாவது நம்ம விருதுநகரில் புலிவேஷம் போட்டு மகர நோன்பு கொண்டாடுற வழக்கம் 180 வருஷமாக இருக்குது. விஜயதசமி அன்னைக்கு காலையில் விருதுநகர் சொக்கநாத சுவாமி சந்திரசேகர அவதாரம் எடுத்து அரக்கனை வதம் செய்கிற அம்புடுதல் நிகழ்ச்சி முதல்ல நடக்கும். சொன்னால் குலசையில் யார் வேணாலும் விரதம் இருந்து வேஷம் போடலாம். ஆனால் விருதுநகரில் காலையிலேயே தேவர், கோனார், நாயக்கர் இந்த மாதிரி சமூக மக்கள் தனித்தனி குழுவாக பிரிஞ்சு அந்த குழுவில் இருக்கிற ஒருத்தருக்கு புலி வேஷம் போடுவாங்க. அவங்க ஆடி வர்றப்ப மற்றவங்க எல்லாரும் சிலம்பம், தீப்பந்தம் இந்த மாதிரி விளையாட்டுக்களை விளையாடி ஊர்வலம் வருவாங்க. இந்த மாதிரியே சாயங்காலம் நாடார் சமூக மக்களும் வருவாங்க. அரக்கனை வதம் செய்ய போருக்கு போகிற தெய்வத்துக்கு துணையாக போர் படையில் கலந்துக்கிற நிகழ்வு தான் இந்த மகர நோன்பு. இந்த நிகழ்வுக்கும் சில மாதங்களுக்கு முன்னாடியிலேருந்தே பயிற்சி எடுக்க தொடங்கிடுவாங்க. அதில் யார் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் புலிவேஷம் போட்டு ஆட விடுவாங்கன்னு சொல்கிறாங்க.